தெரியுதுங்களா? கதையெல்லாம் கேட்டிருக்கிறீங்க, ஆனா திரும்ப கதை கேட்டா மட்டும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. உட்காருங்க, இல்லைன்னா தண்ணி குடிச்சிட்டு வாங்க. இப்போ வள்ளியை மணமுடிப்பதற்காக முருகர் பல அவதாரங்களை எடுக்கிறார். அதுல முதல் அவதாரமா மானை வேட்டையாடும் வேடனாக உருவெடுத்து போகணும்னு நாரதர் சொல்றார். வள்ளி வந்து காட்டுல கிளி முடுக்கிக்கிட்டு இருப்பா. அப்ப வந்து நாரதர் போய் பார்த்துட்டு அந்த பெண்ணின் அழகை பார்த்த உடனே இவர் கந்தனுக்கே தகுந்த ஜோடின்னு சொல்லி வந்து முருகர் கிட்ட சொல்றார். அழகான பெண் ஒருத்தியை காட்டுல பார்த்தேன், அவ உனக்கே தகுந்த ஜோடின்னு சொன்ன உடனே முருகர் வந்து நானும் உடனே பார்த்தாகணும்னு சொல்றார். வள்ளியுடைய அழகு சொல்றார். எப்படி இருக்குதான்? பத்து விரல் அழகும் பைங்கொடியால் தன்னழகும் முத்து போல் பல்லழகும் மோதிரக்கை தன்னழகும் முந்தி சுனையழகும் முருங்கையவ இடுப்பழகும் தையல் வெளி இடையழகும் தண்ட சீலம்பழகும் ஆரணங்கு வள்ளி கூந்தல் ஆறு பத்து நான்கு மூலம் சித்திர படத்தில் உள்ள செய்யிலையால் தன்னழகு பார்த்தும் மிக நாரதரும் பாங்காக தான் எழுதி சித்திர படம் எடுத்து வந்தேன், நானும் சித்திர படம் எடுத்து வந்தேன். அந்த செந்தினை புனத்தில் உள்ள ரத்தின கோயிலை கண்டு சித்திர படம் எடுத்து வந்தேன், சுவாமி சித்திர படம் எடுத்து வந்தேன். அப்படி கந்தன் கிட்ட உங்களுக்காகவே ஒரு சித்திர படம் வரைஞ்சு கொண்டு வந்திருக்கிற அந்த பொண்ணை அப்படின்னு சொல்லி படத்தை காட்டுறார். படத்தை காட்டின உடனே முருகர் அப்படியே மயங்கி, வள்ளியுடைய அழகோ அழகுதான் பேரழகே நம்மள மாதிரி.
பொய் சொல்லாதீங்க,
ஐ, ஒரு சில நேரத்தில் உண்மைகள் கசக்கத்தான் செய்யும் இல்லையா?
நல்லாவே கசக்குது.
இப்போ முருகர் வந்து அந்த பொண்ணை நேர்ல பார்த்தே ஆகணும்னு சொல்லி அந்த படத்தை பார்த்த உடனே முருகர் புலம்ப ஆரம்பிக்கிறார். படத்தில் கண்ட பசுங்கிளியே உன்னை நான் எப்ப நேர்ல பார்ப்பேன்? உன்னாசை கொண்டு நான் ஊரையே மறந்து விட்டேனே, பெண்ணாசை கொண்டு நான் பைத்தியம் பிடிச்சு அலையிறனே. அது வரைக்கும் அவர் நல்லா தான் இருந்தார். இந்த நாரதர் படத்தை காட்டாம இருந்திருந்தா கூட முருகர் அவ பாட்டுக்கு சிவனேன்னு தெய்வானையோட சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தார். குடும்பத்துல குழப்பத்தை உண்டு பண்ணுவதும் நாரதருடைய வேலை என்ன?
குழப்பம் உண்டு பண்ணுறது தான்.
கலகத்தை உண்டு பண்ணுவர், உண்டு பண்ணுபவர் தானே. இப்ப கலகத்தை உண்டு பண்ணுவார், ஆனா கடைசியில நன்மையிலேயே முடிய வைப்பார். இப்போ ஆமா, அது நல்ல சம நல்ல காரியம், நல்ல காரியம்.
ரெண்டு சம்சாரம். நல்ல கடவுள்.
இப்போ நாரதர் வந்து என்ன பண்றாருன்னா, அந்த பொண்ணை நீங்க பார்க்கணும்னா இப்படியே போனவளா பார்க்க முடியாது. அப்ப எப்படிதான் நாரதரை நான் போய் பார்க்கறது, ஆனா நான் பார்த்தே ஆகணும் அப்படிங்கிறார் முருகர். உடனே நாரதர் சொல்றார், ஆறுமா முகமும் மாற்றி அழகுள்ள மயிலும் மாற்றி வீரனாக வில்லம்பு கையிலேந்தி வேடனாக நீ வந்தால் வள்ளியை காணலாம். அப்போ வேடனாக உருவெடுத்து வர சொல்லி சொல்றார். உடனே முருகரும் வேடனாக உருவெடுத்து, வேடனா தானே வேணும், நான் பால்கார வேஷம் போடவும் தயார், பேப்பர்காரனா வர்றதும் தயார், சிலிண்டர் போடுறவனா ஓகே, எந்த வேடமிட்டு வர